சொத்து வரி 100% உயர்த்தப்பட்டதை கண்டித்து திமுக மற்றும் தோழமை கட்சிகள் கோவையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனால் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருப்பதாக நமது செய்தியாளர் சிவராஜ் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். சிவராஜ், தற்போது என்ன காரணத்திற்காக தற்போது அங்கு போராட்டம் நடைபெற்று வருகிறது? அவர்களுடைய கோரிக்கைகள் தான் என்ன?
2008ஆம் ஆண்டு கோவை மாநகராட்சியின் சொத்து வரி உயர்வை அடுத்து 2018ஆம் ஆண்டு 100% சொத்து வரியை உயர்த்தியுள்ளது தமிழக அரசு. அதாவது வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்களுக்கு 100%மும் வீடுகளுக்கு 50%மும் சொத்து வரியை உயர்த்தி தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சூயஸ் நிறுவனத்திற்கு குடிநீர் விநியோக உரிமையையும் 26 வருடங்கள் ஒப்பந்தத்தில் வழங்கியுள்ளது. இதனை கண்டித்து திமுக மற்றும் தோழமை கட்சிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி கடந்த 27ஆம் தேதி திமுக அனைத்து கட்சிகளுடன் ஒருங்கிணைந்து கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் கடையடைப்பு போராட்டத்திற்கு அனுமதி தராததால் தற்போது கடையடைப்பு போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. அதனை அடுத்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்துவதாக அறிவித்திருந்த நிலையில் இன்று சொத்து வரி உயர்வை கண்டித்தும் குடிநீர் விநியோக உரிமையை வழங்கியதை ரத்து செய்ய வலியுறுத்தியும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தோழமை கட்சியுடன் 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு சட்டை அணிந்து தடையை மீறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசுக்கு எதிராக அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். உடனடியாக சொத்து வரியை குறைக்க வேண்டும், குடிநீர் விநியோக உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என கூறி தமிழக அரசுக்கு எதிராக அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். அதனை அடுத்து காவல்துறையினர் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டதை அடுத்து 1000க்கும் மேற்பட்டோரை கைது செய்து அழைத்துச் சென்றனர்.
சிவராஜ், 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. அவங்க எல்லாம் தற்போது எங்க வைக்கப்பட்டிருக்காங்க?
கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட 1000க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தனர். அவர்கள் அனைவரும் தனியார் திருமணம் ஒன்றிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சிவராஜ். சொத்து வரி 100% உயர்த்தப்பட்டதை கண்டித்தும் சூயஸ் நிறுவனத்திற்கு குடிநீர் விநியோக வழங்க உரிமையை ரத்து செய்ய கோரியும் திமுக மற்றும் தோழமை கட்சியினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் தற்போது தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் 1000த்திற்கும் மேற்பட்டோர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக நமது செய்தியாளர் தெரிவிக்க கேட்டோம்.